இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி எண்பதாவது ட்ரா பார்க்க போகிறோம். இதில் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா முந்நூற்றி நாற்பத்தேழு. நம்ம பி போர்டில் நாலு எட்டு கொடுத்துருந்தோம். நாலாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் நாலாம் நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பதாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா எட்நூற்றி பதினொன்று. ஓல்டு ரிசல்ட்டையுமே ட்ரா நம்பரையும் வச்சு வின் வின்னோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்பது நாலு, பி போர்டில் ஏழு ஒன்று, சி போர்டில் ஜீரோ எட்டு. அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபது நானூற்றி பதினெட்டு நானூற்றி எழுபது நானூற்றி எழுபத்தி எட்டு இர நானூற்றி பத்து தொள்ளாயிரத்தி பத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ எழுபத்தி நாலு ஜீரோ பத்தொம்பது ஜீரோ எழுபத்தி ஒன்பது ஜீரோ பதினாலு ஏழ்நூற்றி நாற்பத்தெட்டு ஏழ்நூற்றி தொண்ணூறு ஏழ்நூற்றி நாற்பது ஏழ்நூற்றி தொண்ணூத்தெட்டு நூற்றி நாற்பத்தெட்டு நூற்றி நாற்பது நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. தொள்ளாயிரத்தி எழுபது நானூற்றி பத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ஜீரோ பதினாலு நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்று. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா எழுபது பதினெட்டு பத்து எழுபத்தி எட்டு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பது தொண்ணூற்றி எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விண்வெளியில் நம்முடைய கணிப்படி இந்த நம்பர்கள் சொல்லியிருக்கிறோம். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. இன்றைக்கி பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நன்றி நண்பா.